நான்கு சட்டத் தொகுப்புகளால் தையல் தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். தையல் கலைஞர்கள் சம்மேளனத்தினுடைய மாநில உதவி பொதுச் செயலாளர், என் பெயர் எம் சாரால். இன்றைக்கு தமிழகத்திலே ஒன்றிய மத்திய அரசு 4 தொகுப்பு சட்டங்களை அமலுக்கு கொண்டு வரக்கூடிய நிலையில அமல்படுத்தக்கூடிய அராஜகை போக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்திலே பொதுவாக உழைப்பாளி மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் தையல். தையல் என்றாலே பெண்கள் அப்படின்றது இருக்கு. ஆதி காலத்தில் இலை தலைகளை தைத்து கொண்டிருந்தது. இன்றைக்கு சமூக சூழ்நிலைக்கு ஏற்ப தொழிலின் நிலைமை வளர்ந்துள்ளது. தையல் தொழில் இன்னைக்கு ஏராளமான இடங்களிலே ஒரு அதிக அளவிலே கார்மெண்ட்ஸ் தொழிலாளாக ஆடை ஆயத்த ஆடை தொழிலாக மாறக்கூடிய ஒரு தொழிலாக வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நிலையில் அங்கே பணி செய்யக்கூடிய அனைவருமே கூடுதலாக பணி செய்யக்கூடியவங்க பெண்கள். அப்படின்னா அந்த பெண்களுக்கு இவங்க ஒன்றிய மத்திய அரசு சொல்லியிருக்கக்கூடிய 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் இன்னைக்கு தையல் தொழிலாளிக்கு ஆதரவாக இருக்கும் என்று ஒரு பொய்யான சட்டத்தை மக்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இல்லை, அதுவல்ல. இன்னைக்கு கார்மெண்ட்ஸில் போய் தைக்கக்கூடிய தொழிலாளிக்கு அனைவருக்கும் பிஎஃப் இஎஸ்ஐ உறுதிப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. பிஎஃப் அப்படின்னா எங்களுடைய கேள்வி என்னென்னா, அனைவருக்கும் பிஎஃப்ஐ உறுதிப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய சட்டத்தில் குறைந்தபட்சம் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு வருஷம் அப்படின்னு. ஒரு தொழிலாளி ஓராண்டுக்கு மேலாக தச்சு கொண்டு இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு பிஎஃப் பிடிச்சா பிஎஃப் தொழிலாளியினுடைய பணத்தை பிடிப்போம், முதலாளி விருப்பப்பட்டால் பிஎஃப் பணம் போடுவார், இல்லைன்னா வேண்டியதில்லைன்ற ஒரு சட்டம் தொழிலாளிக்கு பொருந்துமா? இது பொருந்தக்கூடியதாக இல்லை. அதுக்கு மீறி இன்னைக்கு பிஎஃப் பிடிச்சா முறைசாரா தொழிலாளியாக இருக்கக்கூடிய நலவாரியத்தில் பயன்படுத்தக்கூடிய தையல் தொழிலாளியோட நிலைமை கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நான் ஏழை எளிய ஒரு சாமானிய அன்றாடம் காட்சியாக தைக்கக்கூடிய தொழிலாளியாக இருக்கக்கூடியது, அதில் வரக்கூடிய வாழ்வாதாரத்தை வச்சு அந்த தையல் தொழிலாளி பிள்ளைகளுடைய படிப்புக்காக, குழந்தைகளின் படிப்புக்காக கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இதை கொண்டு வந்து தொழிலாளர் நலச்சட்டத்தை கொண்டு வர்றது போதுமான அளவுக்கு தொழிலாளிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் நலச்சட்டமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த தொழிலாளர் நலச்சட்டம் என்பது தொழிலாளிக்கு தையல் தொழிலாளியை மிகவும் கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு நலச்சட்டத்தை கொண்டு வந்துள்ளது.
பிஎஃப் கவராகும் என்று சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய 5 ஆண்டுகளுக்கு மேலாக பிடித்தவர்களுக்கு தான் பிஎஃப் என்பது உறுதி செய்யப்பட்டு அதன் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய நிலைமை இருக்கும். தையல் தொழிலாளி என்றால் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஓராண்டுகள் பிஎஃப் பிடித்த பின்னாடி தொழிலாளர் நலவாரியத்திலையும் அவர் எந்த உதவி பென்ஷனும் வாங்க முடியாது. 60 வயசு ஆகும்பொழுது பிஎஃப் கிராஜுவேட்டிலையும் அவரால் வர முடியாது. அப்படின்னா தையல் தொழிலாளிக்கு இங்கே வந்து ஒரு இந்த தொழிலாளர் நலச்சட்டம் என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறியுள்ளது அப்படின்றார். இன்னைக்கு ஏராளமான தையல் கடை வைத்திருக்கக்கூடிய தொழிலாளர்களின் நிலைமை கேள்விக்குறியாக மாறியுள்ளது. அப்படின்னா அந்த தையல் தொழிலை முடக்கக்கூடிய வேலையையும் அதே நேரத்தில் பெண்கள் சிறு சிறு தையல் கடைகளை வச்சு இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதர படி இன்னும் நமக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு வேலையை உருவாக்கக்கூடிய சிறு தொழிலாக தையல் கடைகளை வைத்து கொண்டு இருக்கவர்களுக்கும் கூட பிஎஃப் கவராகும் என்ற கேள்வி, அந்த நலச்சட்டம் என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறியுள்ளது. அதை இந்த காலத்தில் தொழிலாளர் நலச்சட்டத்தை கூட மிக தெளிவாக ஒன்றிய அரசு மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகக்கூடாது என்பதற்காகவே இந்த திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியை கூட இதில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் இதில் சொல்ல வேண்டும். அந்த அளவில் இன்னைக்கு தையல் தொழிலாளியுடைய நிலைமை கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலைமையிலும் கூட இன்னைக்கு இந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை திருத்துவது பொருத்தமானதல்ல, கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.